தமிழ் நெஞ்சங்களே வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்னைக்கு ஆடி வெள்ளி, 3வது வெள்ளிக்கிழமை. அதனால நாங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். மற்றதை வீட்டுக்கு வந்துட்டு பேசிக்கலாம். கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக, ரொம்ப சூப்பராக, அந்த வைப்ரேஷன் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வேற லெவல் வைப்ரேஷனுங்க. சாமி சாமி தான் இல்லை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்ம கும்பிடுறோன்னா அது என்ன சொல்கிறது, இந்த யூனிவர்ஸ் வந்து ரொம்ப அளப்பரியதுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அந்த யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்ல நன்றி சொல்ல அது அந்த நல்ல விஷயங்கள் நமக்கு 100 மடங்கு, 1000 மடங்கு, கோடி மடங்காக நமக்கு திரும்ப கொடுக்கும். பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்றதன் மூலமா அந்த சக்தி அது நமக்கு பிரபஞ்சம் நமக்கு நிறைய கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். நம்ம கர்மா அதை நெருங்க விடாது, நம்ம கர்மா அதை கேட்க விடாது. நம்மளை வாயை திறந்து இறைவன்ட்ட மனசார நமக்கு என்ன நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நினைச்சு பார்த்து, இறைவா எனக்கு இது பிரபஞ்சம், நீங்க இறைவான்னு கூட சொல்ல வேண்டாம், பிரபஞ்சமே இதை கொடுத்ததுக்கு உனக்கு நன்றின்னு மனசார ஒரு முறை நன்றி சொல்லி பாருங்க, நிச்சயமா அது நடக்கும். எனக்கெல்லாம் நடந்திருக்குங்க, நடந்திருக்கு. இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப அமைதியா, ஒரு Divine energy வந்து நமக்குள்ள ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல சந்தோஷம். இந்த வீடியோ ஆக்சுவலாக எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, காலையிலேருந்து ஃபோன் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வந்துருச்சுங்க. அதனால என்னால் வீடியோ போட முடியல, லென்த் வீடியோ போட முடியல. சரி, அதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இருக்கிற இந்த மைண்ட் செட்டு, இந்த ஒரு மன அமைதி, இந்த Divine energy வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த நேரத்தில் கோவப்பட்டு எமோஷ்னலாகி யாரையும் கத்தி பேசி எதுவும் அந்த Divine எனர்ஜியை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். இல்லை அதுலேருந்து அந்த ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தியிலேருந்து வெளியில் வர வேண்டாம். அதுக்காக நான் யாரையும் எதுவும் பேச விரும்பலை. அது என் மைண்டில் இல்லை இப்போ. எனக்கு அது உண்மையை சொல்லணும்னா அந்த ஒரு எமோஷன் வந்து இப்போ என் மனசில் இல்லை. முழுக்க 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 அந்த Divine energy தான் அதை நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் அதை வந்து வெளியில் வர முடியல. ஓம் நம சிவாய. கலா சிஸ்டர் உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தேவையில்லாம மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. அந்த நேரம் நமக்கு கோவம் வருது, இந்த இடத்த விட்டு வெளியில வந்துட்டா நான் எப்படி மாறுவேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. இறைவன் வந்து நமக்கு அளப்பரிய நன்மைகளை கொடுக்கறதுக்கு வந்து இறைவன் காத்துட்டு இருக்கான். நான் அன்னைக்கு சொன்னதான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறேன். எனக்கெல்லாம் 13 வருஷம் கழிச்சு தான் குழந்தை. எனக்கு வயசு நான் அன்னைக்கே சொன்னதான் 38, 39 ரன்னிங்கு, 38 கம்ப்ளீட்டடு. எனக்கு 13 வருஷம் கழிச்சு தான் என் குழந்தை.
13.
இதுக்கு முன்னாடி குழந்தை இருந்து இருந்து போயிடுச்சு.
மூணு.
நிற்க போக நிற்க போக நான் திமிரு எடுத்து படிக்கிறேன் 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 படிக்கிறேன்னு எம்காம் பிகாம் முடிச்சு, எம்காம் முடிச்சு, எம்ஃபில் முடிச்சு, பிஎட் முடிச்சு, இதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் 2013 படித்து முடித்தேன். எல்லாமே டிகிரியும் 2013 முடிச்சிட்டேன். அப்போவும் எனக்கு 5 இயர்ஸ் கேப்பு. 2018 தான் பெரியவ. அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சிஸ்டர். நீங்கள் நல்லா இருப்பீங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருப்பீங்க.
I am going to back side.
சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் உங்களுக்கு. நீங்கள் சத்யான்ற சிஸ்டர், இன்னும் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு மனவேதனை அடையிறீங்களோ அவங்கெல்லாம் மனசை விடவே விடாதீங்க. நல்லா 13 வருஷமா குழந்தை இல்லாம தாங்க நின்று நின்று போகுங்க.
You will put Bella, put that.
ஒரு 7 வருஷம் வரைக்கும் எனக்கு 2007ல் 2006ல் கன்சீவாக இருந்தேன்.
I come back side.
2007லையும் கன்சீவாக இருந்தேன்.
Mama, that side.
2011 வரைக்கும் நின்று நிற்கும் போகும், நிற்கும் போகும். இப்படி மருந்து ட்ரீட்மெண்ட்லாம் அது கர்ப்பப்பை கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டு என்னமோ பண்ணி பார்த்தா இறைவன் கொடுக்குறப்ப தான் சிஸ்டர் கொடுப்பான்.
Fish. I will talk.
அதனால கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க.
Sorry.
ஆனால் நான் குழந்தையே எனக்கு இல்லை, அவ்வளோதான், கர்ப்பப்பையவே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
Come back side. Come back side.
ஒரு ஸ்டேஜில் பிசிஓடி வந்துச்சு. பிசிஓடியை நான் க்யூர் பண்ணுறதுக்காக ஜிம்முக்கு போனேன். ஜிம்முக்கு போன இடத்துல ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அடினோமைசஸ் யூட்ரஸ் வந்துருச்சு.
Come back side.
அடினோமைசஸ் யூட்ரஸ்லாம் வந்து க்யூர் பண்ணவே முடியாது, அதுக்கு மெடிசனே கிடையாது அடினோமைசஸ்க்கு. அது வந்து இயர்லி அடினோமைசஸ். எனக்கு 45 வயசுல வர வேண்டியவங்களுக்கு எனக்கு 25 வயசுலேயே வந்துருச்சு. 28 வயசுலேயே எடுக்கணும்ட்டாங்க யூட்ரஸை.
சொல்லுங்கம்மா.
அதனால அப்படி எடுக்க எத்தனை டாக்டர், 5 டாக்டரை நான் வந்து கன்சல்ட். நான் ஒரு டிசீஸ் நமக்கு வந்து நம்ம வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்னா நிச்சயமாக நான் வந்து ஒரு டாக்டரோட நிப்பாட்ட மாட்டேன். ஒரு 4 டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவேன் நான், என்னென்ன சொல்கிறாங்கன்னு. அப்படி 5 டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணேன் நான். அதில் 2 பேர் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, டாக்டருக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லியும் இறைவன் எனக்கு கொடுத்தான்.
இரு எப்படி வர?
இறைவன் கொடுத்த கொடை தான் இந்த 2 குழந்தைங்களும். அதனால நீங்கள் வருத்தப்படாதீங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். அப்புறம் அந்த நிலா பியூட்டி அஃபிஷியல் இருக்கீங்கல்ல, உங்களுக்கு தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு வந்து எப்படியும் உங்களுக்கு என்ன ஏஜ்ன்றது எனக்கு தெரில, மேபி 60 இயர்ஸ் அபவ். அதாவது நீங்கள் வந்து வாழ்த்துற வயசில் இருக்கீங்க மற்றவங்கள, இல்லையா? வாழ்த்தி பழகுங்களேன், நல்லா இருப்பீங்க நீங்கள். வாழ்த்தி பழகுங்க. எதுக்கு தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு கேட்டேன் வீட்டுக்கு வந்து நான் எப்படி பேசுவேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்துல என்னால் எதுவும் பேச முடியல. அடுத்தவங்களை வாழ்த்தி பழகுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அடுத்தவங்களை நீங்கள் வாழ்த்த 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 அந்த வாழ்த்து உங்களுக்கு 100 மடங்கா செயலில் நிறையும், சரியா? அதனால என்ன சொல்கிறேன்னா, 3 பாட்டி வாழ்த்துங்க, யார் யார் இருந்தாலும் நல்லா இருங்கன்னு வாழ்த்தி பழகுங்க. உங்கள் வயசுக்கு எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நன்றி. ஓம் நமக் சிவாய.